இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH பக்திரியர்களுக்கு அடியனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்பொழுது vaitheeswarankoil என்று சொல்லப்படுகின்ற புல் இருக்கு வேலூர் என்ற ஒரு ஸ்தலம் இருக்கின்றது. அந்த தலமானது சீர்காழி பகுதியிலே கும்பகோணம் செல்லும் சாலையில் அருகிலேயே இருக்கின்றது. அது புல்லிருக்கு வேலூர் என்று காரண பெயராக அந்த காலத்தில் உள்ளது. தற் தற்காலத்திலே புல்லிருக்கு வேலூர் என்று சொன்னால் தெரியாது, அதுக்காக vaitheeswarankoil என்று சொன்னால் தெரியும். ஆக இந்த vaitheeswarankoilஐ பற்றித்தான் நாம் இப்பொழுது பேசப்போகின்றோம். சூரியன் தனது ஒளிக்கதிர்களை எல்லாம் மிகவும் அதிகமாக விட வேண்டும், அதில் த தடங்கள் வரக்கூடாது, என்னுடைய சுற்றுக்கள் வரும்போது அதில் பேதம் வரக்கூடாது அந்த என்று கேட்டு இறைவனை வேண்டினான். அதற்கு இறைவன் சம்மதித்து அந்த தன்மையை கொடுத்தார். அதே போல் ரிக்வேதமானது ரிக்வேதம் ப பயிலும் பயிலும் போது அதனுடைய கடினத்தன்மையினால் எல்லோருக்கும் சென்று அடையவில்லை. ஆகவே அந்த ரிக்வேதமானது இறைவனை வந்து வேண்டி என்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்வதற்கு தாங்கள் தான் வரம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கும் கேட்கும் பொழுது அதை நான் பார்த்து கொள்கின்றேன். இந்த வேதத்தை முழங்குகிறவர்கள் நல்லபடியாக அதை செய்வார்கள் என்று இறைவன் சொல்கின்றான். புல் என்பது கருட பகவான் வா வானலோகத்திலே செல்லும் பொழுது இடர்பாடுகள் அங்கு இருந்தது. அந்த இடர்பாடெல்லாம் தாண்டி இறைவனை ஜெபித்து தன்னுடைய நோக்கத்தை வெற்றி கண்டார். அந்த கோயிலை தாண்டி சென்று இறைவனை வேண்டிக் கொண்டு செயலை செய்ததினால அது புள்ளிருக்கு வேலூர் என்று அதற்கு பெயர். vaitheeswaran எந்த வைத்தியத்தை தருகின்றான்? பிறந்தும் இறந்தும் பிறந்தும் இறந்து இந்த உயிரானது வந்து இறைவனை சென்று அடையாமல் இருக்கின்ற போது இந்த இறைவனை சென்று அடையும் முகமாக பக்தி மார்க்கத்தையும் போதித்து அதன் மூலமாக தன்னுடைய திருவடிக்கு அவன் ஏற்றுக்கொள்கின்றான். அவன் வைத்தியநாதனாக இருக்கின்றான். இந்த இடமானது திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தர பெருமான் மூன்று மூவரால் பாடல்பட்ட கஷேத்திரம் அது. பாடல் கீதத்தை மிக பாடும் அடியார்கள் குடியாக போதத்தை தர நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம் வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேலூரே. ஏ ஏ ஏ.
போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேலூரே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. இது வந்து திருஞான சம்பந்த பெருமானுடைய தேவாரம். போதம் என்பது ஞானத்தை குறிக்கும். கோயிலுடைய சிறப்பை சொல்லும் பொழுது முருகன் அங்கே வந்து தங்கியிருக்கின்றார். முருகன் வந்து எல்லா கோயிலும் இருக்கின்றான். இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து சூரசம்ஹாரம் நடப்பதற்கு முன்பு இறைவியிடம் நாம் வந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும், அவளுடைய கருணையை நாம் வந்து பெற வேண்டும் என்று சொல்லி அந்த தலத்திற்கு வந்திருக்கின்றான். என்னுடைய பிள்ளைதானே என்று சொல்லி தன்னுடைய இடுப்பிலே வைத்து கொண்டிருந்தால், அதற்கப்புறம் தற்சமயம் என்ன பண்ண என்ன பண்ணுறாங்க, அது இப்போ வர்ற காலத்தில் அந்த இடுப்பில் ஒவ்வொரு தடவையும் ஆறு மாதத்துக்கு வைக்க முடியாததுக்காக தனிப்பட்ட முறையில் அந்த மூலவர் இருக்கின்றார். அதற்கு பக்கத்தில் வந்து எப்பொழுதுமே அந்த பஞ்சலோகத்தில் வந்து இந்த வடிவத்தில் இருக்க அந்த மூர்த்தியை கொண்டு வந்து அந்த அம்பாளுடைய சன்னிதானத்துக்கு உள்ளே வைத்து விடுவார்கள். ஆறு மாதம் அங்கேயே இருப்பார். அதற்கு ஆறு மாதம் கழித்து உத்தராயணம் தட்சிணாயனம்னு சொல்லுவாங்களே, ஆறு மாதத்தில் தட்சிணாயன காலத்தில் திரும்பி தன்னுடைய சன்னிதானத்துக்கு வந்துடுவார். சன்னிதானத்தில் எப்பொழுதுமே க கற்சிலை இருக்கும். அதை ஒட்டி இந்த பஞ்சலோக விக்கிரகமும் இருக்கும். எழுந்தருள் உற்சவ மூர்த்தி அவருக்கு பேர். நம்முடைய தமிழ்நாட்டிலே அந்த ஒரு கோயிலில் தான் அத்தகைய ஒரு நிகழ்வு சிறப்பாக நிகழ்கின்றது. ஆகவே அந்த கோயிலுடைய வரலாறு மிகவும் பெரிதாக இருந்தாலும் நாம் சுருக்கமாக சொல்ல வேண்டிய ஒரு காரணத்தினால நேரம் கருதி நாம் இந்த முக்கியமான கருத்துக்களை எல்லாம் சொல்லிவிட்டு சொல்லியிருக்கின்றோம். அதற்கு அடுத்தாற் போல செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் வந்து நவ நவகிரகங்களில் அவரும் ஒருவர். செவ்வாய் பகவானுக்கும் முருகனுக்கும் தொடர்பு உண்டு. செவ்வாய் என்பவர் தனக்கு தன்னுடைய செயல்களை செய்வதற்காக நிறைய வேத அபியாசங்கள் எனக்கு தேவைப்படுகின்றது. அதையெல்லாம் பெருமான் வழங்கினால் வழங்குவார்களால் நான் வந்து நான் வந்து என்னுடைய பணியை சிறப்பாக நவகிரகங்களிலே ஒருவனாக இருந்து நான் செய்ய முடியும் என்று சொல்லி அந்த நவகிரக சன்னதியிலேயே அவருக்கு ஒரு கோயில் உண்டு. நவகிரக சன்னிதானத்திலே அவருக்கு கோயில் இருந்தாலும் சிலை இருந்தாலும் அங்கேயும் ஒன்று. அப்படி முக்கியமான ஒரு நிகழ்வுகள் vaitheeswaran koil என்ற தலத்திலே நிகழ்ந்திருக்கின்றது. அடுத்ததாக வேறு ஒரு கோயில் பாடல் பெற்ற கஷேத்திரம். அடுத்த பகுதியிலே நாம் அதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.